எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாதாள செம்பு முருகன் கோயில். இது வந்து நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோமீட்டர் தூரம் தான்.
ஆமா.
இது பர்ஃபெக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்னிவாடியிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா
ஆமா. ராமலிங்கம்பட்டி தான்.
ராமலிங்கம்பட்டின்னு நினைக்கிறேன் இந்த ஊர் பேர். இந்த இடத்துல பாதாள செம்பு முருகன் கோயில் இருக்குது. இங்கே பல பேர் வெளியூர், கோயம்புத்தூர், சேலம், பல ஊர்கள்லேருந்து ஆட்கள் வர்றதாகவும் பயங்கர ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
கூட்டம். ஆமா. அங்கேருந்து வருங்க. சரியான கூட்டம் தான்.
நான் வந்ததே இல்லை, நாங்கள் குடும்பத்தோடு வந்ததில்லை.
வந்ததில்ல இந்த வரைக்கும்.
இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி 18 தர்ணேஷோட, நம்ம தர்ணேஷோட பிறந்த நாள்.
18 பிறந்தநாள். பிறந்தநாள்.
தர்ணேஷ ஹாய் சொல்லு.
தர்ணீஸோட இன்னைக்கு பிறந்த நாள்.
அவனுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள், உங்களோட அன்பான வாழ்த்துக்களை சொல்லுங்கள்.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
தர்ணேஷோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாங்கள் எங்கடா போகலான்னு முடிவு பண்ணும்போது ஏதோ ஒரு முருகன் கோயில் திருச்செந்தூர் இந்த மாதிரி போகலான்னு ஐடியா பண்ணோம். ஆனால் இது நம்ம இப்போ ஊர் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பாதாள செம்பு முருகன் ஃபேமஸான அந்த கோயிலுக்கு வரணும்னு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம கார்கள்லாம் பார்க்கிங், பெரிய பார்க்கிங் இருக்குது. நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை தட்டு ஒன்று வெளியில் விற்கிறாங்க, வாங்கிக்கிட்டு கோயிலுக்குள்ள நுழைஞ்சா நல்ல பெரிய கியூ.
சரியான கூட்டம். எப்படி போய் போய் வந்தோம்.
அந்த திருப்பதி இதுகள் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி பெரிய கியூ.
ஆ. ஆமா.
போனோடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே கருப்புசாமி வாகனம், பைரவர் வாகனம் இருக்குது.
ஆ. ஆ.
கருப்புசாமி அருவாவோட நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோன்னா பாதாள செம்பு முருகன்னா நான் என்னடா நினச்சேன், பாதாளத்திலே இருக்காரு முருகன். அது செம்புன்னா அந்த காப்பர் இருக்கு பாருங்க, அதுலேயே சிலையா இருக்க, உயரமான சிலை.
ஆ. ஆமா.
நம்ம சபரிமலை ஐயப்பனை வழிபட்ட மாதிரி பாதாளத்தில் இறங்கி அப்படியே இப்படி பார்த்துட்டு வலது பக்கமாக நம்ம முருகனை கும்பிட்டு அப்படியே போய்கிட்டே சுற்றி வந்தோம்னா வெளியேறி வரலாம்.
இறங்கி அப்படியே போயிட்டு வெளியேறி வந்தோம்.
வந்து பார்த்தோம்னா அவுட்டரில் ஒரு சிவலிங்கம் ப்ளஸ் நந்தி. அந்த சிவனுக்கு பக்கத்தில் நான் வேற இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல, சிவனுக்கு பக்கத்தில் ஒரு முருகர் குட்டி சிலையாக இருக்கார் அழகா.
முருகர், குட்டி முருகர். ஆமா.
அதையும் வழிபட்டுட்டு அந்த இடத்துல அழகாக உட்காந்து அங்கே கொடுத்த அந்த பூஜை பொருள்களில் இருக்க வாழைப்பழம், தேங்காய் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியேறி வந்துட்டோம்.
வாழைப்பழம், தேங்காய்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இந்த முருகன் கோயிலுக்கும் வந்து வழிபட்டு பாருங்கள்.
கண்டிப்பா வாங்க.
ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ஆமா.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.